பாஜகவை எதிர்ப்பதற்காக உருவாக்கிய இந்தியா கூட்டணி தற்பொழுது சுக்குநூறாக உடைந்து விட்டது என்றே நாம் கூறலாம். இதற்கு மிக முக்கியமான காரணம் திமுக தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதில் மிக முக்கியமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய சனாதன கொள்கைதான் ஒட்டுமொத்த வடமாநிலங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பாஜக வெற்றியடைவதற்கும் வழிவகுத்து விட்டது. தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் மோடி வாழ்க என்ற பிரச்சாரங்களும் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பல கட்சியில் உள்ள அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் தொடர்ச்சியாக பாஜகவில் இணைந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. பீகார் முதல்வரும் தற்பொழுது பாஜகவின் ஆதரவோடு ஆட்சியை தற்பொழுது தக்க வைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களும் இனி இந்தியா காங்கிரசுடன் கூட்டணி கிடையாது, பாஜகவை நாங்கள் நேருக்கு நேராகவே எதிர்கொள்வோம் என்றும் தற்பொழுது அறிவிப்புகள் வெளியாகி இருந்த நிலையில் பாஜகவில் தற்பொழுது புதிதாக முன்னாள் முதல்வர், அதாவது மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் அசோக் சவான் காங்கிரஸிலிருந்து விலகி துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். இது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஒட்டுமொத்த இந்தியாவும் தற்பொழுது பாஜகவிற்கு எதிராக இருக்கும் என்று திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நாளுக்கு நாள் எதிர்க்கட்சிகளிடம் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சர்களும் தற்பொழுது பாஜகவில் இணைவது ஒட்டுமொத்த காங்கிரசுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை இது உருவாக்கியிருக்கிறது. இந்தியா கூட்டணி என்பது தற்பொழுது காங்கிரஸ் மற்றும் திமுக தான் என்றும் அண்ணாமலை அவர்கள் கேலியாகவும் பதில்கள் கூறியுள்ளார். முன்னாள் முதல்வர் அசோக் சவான் காங்கிரஸிலிருந்து விலகி தற்பொழுது பாஜகவில் இணைந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அண்ணாமலை அவர்கள் கூறியுள்ளார். இதற்கு திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் உருட்டக்கூடிய அனைத்து விஷயங்களும் தற்பொழுது பேசப்படும் என்று எதிர்பார்ப்பார். ஆனால் நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தான் அமோக வெற்றியடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.